கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அருமையான காலை வேளையில இந்த வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியின் மூலமா உங்களோட பேசுவது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மன மகிழ்ச்சி. கர்த்தர் இடத்துல நீங்க மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்க மனசு ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ரொம்ப நொறுங்கி போயிருக்கே, பேசக்கூடாத வார்த்தைகளை யாரும் பேசிட்டாங்களா, சூழ்நிலைகளை குறித்து ரொம்ப நொறுங்கி போயிருக்கிறீங்களா? நொறுங்குன மனசு ரொம்ப ரொம்ப தப்பு. பாருங்க, ஒரு கண்ணாடி கிளாஸ் இருக்கு, ஒரு கண்ணாடி ஜாடி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது கீழே விழுந்து உடைந்து விட்டதுன்னு சொன்னா நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அதை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியாது, ஒட்ட வைக்க முடியாது. நீங்க என்னைக்காவது முயற்சி பண்ணிருக்கிறீங்களா? ஒரு கண்ணாடி ஒரு குவளைய கீழே போட்டு உடைத்து விட்டு அதன் பின்பாக அதை ஒட்ட வைத்து அதுல தண்ணீர் ஊற்றி பாருங்க, தண்ணீர் கசிந்து போய்கிட்டே இருக்கும் இல்லையா? நீங்க முயற்சி செய்திருக்கிறீங்களா? அதே மாதிரிதான் நம்மளுடைய இருதயமும் கூட சில நேரத்துல ரொம்ப நொறுங்கி போயிடும். நம்மளுடைய இருதயம் அப்படி சுக்குநூறா நொறுங்கிடும். சில வார்த்தைகள்னால, சில நபர்கள்னால, சில சூழ்நிலைகள்னால, சில பிரச்சனைகள்னால உள்ள நம்மளுடைய பர்சனல் ஹார்ட், இந்த இருதயம் இருக்குல்ல, அது ரொம்ப இலகுவானது தானே, பெரிய விஷயங்களை தாங்காது. சிலர் ரொம்ப ஒரு கல் மனதா திடகாத்திரமா இருப்பாங்க. ஆனா எல்லாரும் அப்படி இல்லை, இலகுன மனதா இருப்பாங்க. பொதுவா பெண்கள் தான் இலகுன மனதுள்ளவங்க அப்படின்னு சொல்வது உண்டு. ஆனா ஆண்கள்லயும் நிறைய பேரு இலகுன மனது, ஒரு லேசான இருதயம், சின்ன விஷயத்துக்கு கூட தாங்குறது இல்ல. இருதயம் உடைஞ்சு போயிடும், நொறுங்கி போயிடும். அந்த நொறுங்கி போன இருதயம், புரோக்கன் ஹார்ட். பாருங்க, காதல்ல தோற்று போனவங்க, இந்த மாதிரியான காரியங்கள்ல குடும்ப வாழ்க்கையில தோற்று போனவங்களுக்கு ஒரு புரோக்கன் ஹார்ட் இருக்கும்ல, உடைஞ்சு போன ஒரு இருதயம், இரண்டாக பிளந்து போன ஒரு இருதயம். அந்த மாதிரி கணவன் மனைவிகளுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துட்டா ஒரு நொறுங்கி போன இருதயம், திடீர்னு ஒரு இழப்பு, ஒரு வேண்டப்பட்ட நபரை நம்ம இழந்துட்டோம்னு சொன்ன ஒரு நொறுங்கி போன இருதயம். அந்த இருதயம் ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த இருதயம் சரி செய்யப்பட வேண்டும். சிலர் வருடக்கணக்கா அந்த நொறுங்கி போன இருதயத்திலே இருப்பாங்க. தாயை இழந்திருப்பாங்க, தந்தையை இழந்திருப்பாங்க, சகோதர சகோதரிகளை இழந்திருப்பாங்க. அதிலிருந்து அவங்களுடைய இருதயம் புதுப்பிக்கப்படணும். நொறுங்கின வாக்கிலேயே, அந்த நொறுங்கின இருதயத்தோடையே நாள் கணக்கா, மாத கணக்கா, வருட கணக்கா இருக்கக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, அப்போ ஒரு விபத்து நடந்திருக்கும், ஒரு எதிர்பாராத சம்பவம் ஒன்று ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக நடந்திருக்கும். அந்த பாதிப்பை பத்தி இன்னும் நினைச்சுக்கிட்டு நொறுங்கி போன இருதயத்தோட கவலைப்பட்டு கலங்கி கண்ணீர் விட்டு கொண்டிருப்பாங்க. எத்தனை தடவை கேட்டாலும், எத்தனை தடவை பேசினாலும் அந்த கண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். ஒரு வருடத்திற்கு முன்பாக ஒரு சம்பவம் நடந்திருக்கும், மறக்காத ஒரு சம்பவம் தான், அவ்வளவு எளிதா விடுபட முடியாது, வெளிவர முடியாது. மகளை பிரிந்திருப்பாங்க, மகனை பிரிந்திருப்பாங்க. சில காரியங்கள், விரும்பத்தகாத, வேண்டாத ஒரு கஷ்டமான, ஏற்றுக்கொள்ள முடியாத சில சூழ்நிலைகள் நடந்திருக்கிறது உண்மைதான். அது நடந்து எவ்வளவோ நாட்கள் ஆயிடுச்சு இல்லைங்களா? அதுல இருந்து வெளிவரணும். ஆனா அந்த சம்பவம் நடந்த போது எப்படியாக அவங்களுக்கு துக்கம் இருந்துச்சோ, எப்படி அவங்க கண்ணீர் விட்டாங்களோ, இன்னைக்கு அதே விஷயத்துல நீங்க பேசும்போது கூட அதே மாதிரி நொறுங்கி போவாங்க, அதே மாதிரி கண்ணீர் விடுவாங்க. அது என்னன்னா நொறுங்குண்ட ஒரு இருதயம், நறுங்குண்ட ஒரு ஆவி, கிரஷ்டு ஹார்ட், நொறுக்கப்பட்ட, கிரஷ் பண்ணப்பட்ட ஒரு ஹார்ட். இது புதுப்பிக்கப்படணும். பாருங்க, இந்த உலகத்துல யாராலும் இப்படியான நொறுங்கின இருதயத்தை சரி செய்ய முடியாது. கவுன்சிலிங் கொடுக்கலாம், யாரோ வந்து ஆறுதல் சொல்லலாம், தோல்ல தட்டி கொடுத்து பரவாயில்ல சரியாகுன்னு சொல்லலாம். ஆனா அந்த தேறுதல் வந்து நடக்கவே நடக்காது. பாருங்க, மனசு அதை ஒத்துக்கிடாது. ஆனா அப்படியான நொறுங்கி போன உடைந்து போன மனதை கூட ஒட்ட வைக்க, சரி செய்ய, மீண்டுமாக ஒரு புது இருதயத்தை கொடுக்க, ஒரு புது வாழ்க்கையை கொடுக்க கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவினால் முடியும். பாத்தீங்களா? அதற்காகத்தான் அவர் சிலுவை ஏறினார். அந்த சிலுவையிலிருந்து சிந்துகிற ரத்தம் இருக்கு பாத்தீங்களா? சிலுவையிலிருந்து சிந்தி 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணிலே சொட்டு சொட்டாக விழுந்த ரத்தம் உங்களுடைய நொறுங்குண்ட இருதயத்தை ஒட்ட வைக்கும், உங்களுக்கு ஒரு புது இருதயத்தை கொடுக்கும், உங்களுக்கு புது வாழ்க்கையை கொடுக்கும். இனி மீண்டும் நம்ம வாழலாம், இந்த துக்கமான சம்பவத்திலிருந்து நமக்கு ஒரு புது வாழ்க்கை இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இயேசு கிறிஸ்துவால மாத்திரம்தான் அதை முடியும். நானும் நொறுங்கி போன சமயங்கள் நிறைய உண்டு. மனம் நொறுங்கி போய் யார் இடத்துல கேட்பது என்னன்னு ஆதரவு இல்லாம தனிமையிலே போய் அழுத நாட்கள் நிறைய உண்டு. என்னோட ரட்சிப்பிற்கு முன்பாக அந்த நொறுங்கி போன இருதயத்திற்கு பின்பாக கர்த்தர் அந்த இருதயத்தை ஒட்ட வைத்தார், எனக்கு ஆறுதல் தந்தார். அதற்கு பின்பாக தான் அந்த ரட்சிப்பின் அனுபவமே எனக்கு கிடைத்தது இல்லைங்களா? அதே மாதிரிதான் உங்களுக்கும் கர்த்தர் உங்களுடைய நொறுங்குண்ட இருதயத்தை தொட்டு உங்களை குணப்படுத்த, உங்கள் இருதயத்தை மாற்ற வல்லவர். அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், சங்கீதம் 34ஆம் அதிகாரம் அதுல 18ஆம் வசனத்திலே நம்ம வாசித்து பார்த்தோம் என்று சொன்னா, நீங்க உங்களுடைய வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதம் 34:18, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். பாத்தீங்களா? உங்க இருதயம் நொறுங்கி போயிருக்கா? உங்களுடைய ஸ்பிரிட், உங்களுடைய ஆத்மா, உங்களுடைய மைண்ட் நறுங்குண்டு கிரஷ் பண்ணப்பட்டு யாரோ போட்டு உடைத்தது போல இருக்கா? மீண்டு வரவே முடியல, இந்த துக்கத்துல இருந்து என்னால மீண்டு வர முடியலன்னு அறை கதவை பூட்டி கொண்டு அழுதுகிட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு தான் சமீபமாக இருக்கிறார். சமீபமாகனா உங்களுக்கு அருகில் இருக்கிறார், பக்கத்துல இருக்கிறார். மகனே, மகளே, அழாத, வேதனைப்படாத, இந்த சூழ்நிலை மாறும். உன்னை துக்கப்படுத்தி கலக்கப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த காரியம், உன்னுடைய இருதயம் நொறுங்கி போய் இருக்கிறத நான் பாக்குறேன், அது சுக்கு நூறா உடஞ்சிருக்கே. உன்னுடைய இருதயத்தை என்னுடைய கையில கொடு, அந்த இருதயத்தை நான் ஒட்ட வைத்து புதிய இருதயமாக மாற்றி உன்னிடத்திலே திரும்ப கொடுப்பேன். உனக்கு மறு வாழ்வு இருக்கிறது, புதிய வாழ்வு இருக்கிறதுன்னு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றார். மறக்க முடியாத காரியங்களை மனதிலே வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் மீள முடியாம துக்கத்துல அழுது கொண்டு சந்தோஷமான நாட்களை நீங்க தவற விட்டு கொண்டிருக்கிறீங்க இல்லைங்களா? உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய நொறுங்குண்ட இருதயத்தை அவர் புது இருதயமாக மாற்ற உங்களுக்கு அருகாமையில உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறார். பாருங்க, ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு சொல்லுது என்னவென்று சொன்னால், இந்த நொறுங்கின இருதயம், புரோக்கன் ஹார்ட், அதே போல இந்த நறுங்குண்ட ஆவி, அது கிரஷ்டு ஸ்பிரிட், நொறுக்கப்பட்ட, நறுக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட, தகர்த்தெறியப்பட்ட ஒரு விதமான இருதயம், சம்பவங்களால, சூழ்நிலைகளால, மனிதர்களால உடைக்கப்பட்ட ஒரு காரியம். உங்களுடைய குடும்பம் இன்னைக்கு உடைக்கப்பட்டிருக்கலாம், அதுல இருந்து நீங்க மீள முடியாம இருக்கலாம். உங்களுடைய கணவன் மனைவி குடும்ப உறவுகள், அதற்குள்ளே ஒரு வேறுபாடு, அது உடைந்து போய் நொறுங்கி போயிருக்கலாம். ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்து கொண்டு பேசாம இருக்கிறது, பிரிந்து பிரிந்து போயிருக்கிறது. 5 வருடம் 6 வருடம் குழந்தைகளை விட்டு அந்த உடைந்த இருதயத்தோடு ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க, அந்த வார்த்தை இன்னொருத்தருடைய இருதயத்தை உடைச்சிருக்கும். அந்த உடைச்ச இருதயத்திலிருந்து அவங்களால மீண்டு வர முடியல. அந்த உடைந்த இருதயம் என்ன செய்யும்? மீண்டுமாய் ஒட்டாது. ரெண்டு பேருக்கும் ஒரு மனமே உண்டாகாது. வருட கணக்குல பிரிந்திருப்பாங்க, போன் பண்ணா பேச மாட்டாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நீங்க இப்போது சிக்கி கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய நொறுங்குண்ட இருதயத்தை மாற்றி புதிய இருதயத்தை கொடுத்து புதிய வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்க ஒண்ணு மாத்திரம்தான் செய்யணும். இயேசுவே, என்னுடைய இருதயத்தை நான் உங்க கரத்துல கொடுத்துட்றேன். இது உடைஞ்சு போய் நொறுங்கி போயிருக்கிறது உண்மைதான். நீங்க இதை சரி செய்வீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்க இதை எனக்கு சரி செஞ்சு ஒரு புது வாழ்க்கை எனக்கு கொடுங்க ஆண்டவர்ன்னு சொன்னா, அவர் உங்களுக்கு அருகாமையிலே வந்து மகளே அந்த இருதயத்தை கொடுன்னு சொல்லி பத்திரமா வாங்கி அதை சரி செய்து உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை கொடுப்பார், மறுமலர்ச்சியை கொடுப்பார், உங்கள் முகத்திலே சிரிப்பை கொடுப்பார். மீண்டுமாக நீங்கள் சந்தோஷமாக இருந்த நாட்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கர்த்தர் அந்த அதிசயத்தை அற்புதத்தை செய்வார். என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவித்து சொல்கிறேன், கடந்த ஒரு ஆண்டுகள்ல, போன வருடம் இந்த வருடம் என்னுடைய சூழ்நிலையை நினைத்து பார்த்தால் உடைந்து நொறுங்கி வேதனையில கலங்கி போயிருந்த எனக்கு புது இருதயத்தை கொடுத்து உங்கள் முன்பாக இப்படியாக பேச வைத்திருக்கிறாரே, அப்பொழுது கர்த்தர் எவ்வளவு பெரியவர் இல்லையா? அப்படியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நம்மளுடைய இருதயத்தை நம்ம கொடுப்போமா? உடைந்து போன இருதயத்தை கொடுப்போமா? அவர் சரி பண்ண வல்லவர். என்னை சரி செய்தவர், அநேகரை இந்த உலகத்திலே சரி செய்தவர், உங்களையும் சரி செய்வார், உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். கண்களை மூடி உங்கள் இருதயத்திலே கை வைத்து நாம இப்பொழுது ஜெபிப்போமா? இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், நல்லவரே உம்மை துதிக்கிறேன், வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயம் நொறுங்கி போயிருக்கிறதை நீர் பார்க்கிறீர், உடைந்த என்னுடைய இருதயத்தை பார்க்கிறீர், நீர் இதை சரி செய்வீர் என்பதை விசுவாசிக்கிறேன். என்னுடைய இந்த மோசமான சூழ்நிலையை, நெருக்கடியான சூழ்நிலையுடைய கரத்துல கொடுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை இப்படி பிரிவினையாய் இருக்கிறதே, நீர் இதை சரி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உடைந்து போன அந்த இருதயம் இப்பொழுது ஒட்ட வைக்கப்படுகிறது, ஒட்ட வைக்கப்படுகிறது. கர்த்தர் மாற்றுகிறார்.
ஒரு புதிய இருதயத்தை கொடுக்கிறார். கோணலான பாதைகள் செவ்வையாகிறது. உங்களை விட்டு பிரிந்து போன ஒவ்வொருவரும் உங்களிடத்திலே பட்சமாய் வந்து சேருகிறார்கள். உங்களுக்கு ஒரு புது வாழ்வு, அருமையான வாழ்வை கர்த்தர் தருகிறார். நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு வாழ்வு உருவாகிறது. கர்த்தர் உங்களை ரட்சிக்கிறார், ரட்சிக்கிறார். நறுங்குண்ட ஆவி மாறுகிறது, நொறுங்குண்ட இருதயம் மாறுகிறது. உங்களுக்கு ஒரு புது இருதயம், புது வாழ்க்கை, புது குடும்பம் உருவாகிறதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிங்க, ஸ்தோத்திரிங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இன்று அநேக பிள்ளைகளுடைய இருதயத்தை நீர் தொட்டு குணமாக்கி சுகப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் சந்தோஷத்தை தந்ததற்காக துதிக்கிறேன். ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே வைக்கிறேன் ஆண்டவரே. நீர் வழிநடத்தும், வழிநடத்தும். சத்துரு தொடாத வண்ணமாய் நீர் பாதுகாவல் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.